ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி வந்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரன் டார்கெட்டை வெறும் பதினாறு புள்ளி ரெண்டு ஓவர்லேயே வந்து அடித்து ஜெயிச்சிட்டாங்க. இதனால் வந்து ரன் ரேட்டில் ப்ளஸ் டூவில் வந்துருக்காங்க. இது வந்து ஆர்சிபிக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் virat kohli வந்து கேப்டனாகவே வந்து மாறி படிடாரே வந்து நீ பின்னாடி போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திட்டி வந்து அனுப்பியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே வந்து இந்த மாதிரி சீனியர் வீரர் ஒருத்தர் வந்து இருக்கும் பொழுது ஒரு யங் பிளேயர் கேப்டன்சி பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக சவால் நிறைந்த ஒன்றா தான் வந்திருக்கும். இப்போ இந்த கேம்லையுமே பார்த்தீங்கன்னா படிடார் வந்து எக்கச்சக்கமான மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணார். ஆரம்பத்தில் வந்து கேகேஆர் வந்து ஓப்பன் பண்ணாங்க. டாஸ் ஜெயிச்ச படிடார் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறோம் அப்படின்னு வந்து சொன்னார். இயர்லியராகவே பார்த்தீங்கன்னா டிகாக் வந்து நாலு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். டிகாக் அவுட் ஆன பிறகு நரேன் மற்றும் ரஹானே ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் தடுமாற்றத்தோடு வந்து இருந்தாங்க. ஏன்னா டிகாக் வந்து முதல் ஓவர்லேயே வந்து அவுட்டு. பவர் பிளேயில் மூணு ஓவருக்கு வெறும் ஒன்பது ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்துருந்தாங்க. ஆனால் பவர் பிளேயில் கடைசி மூணு ஓவரில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு ரன் வந்து சேர்த்து அறுபது ரன்கள் வந்து கேகேஆர் வந்து அடிச்சிட்டாங்க. அப்போ வந்து முதல் மூணு ஓவர் நம்ம ஆர்சிபி பக்கம் இருந்த கேமு அடுத்த மூணு ஓவரில் பார்த்தீங்கன்னா அப்படியே கேகேஆர் பக்கம் வந்து மாறிடுச்சு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பவுலர்ஸை வந்து சரியாக வந்து ரொட்டேட் பண்ணலை. ஏன்னா வந்து இப்போ ஹெசல்வுட்டுக்கோ இல்லைனா வந்து யாஷ் தயாலுக்கோ வந்து பவர் பிளேயில் இன்னொரு ஓவர் அடிஷ்னலாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக கேகேஆர் வந்து மோசமான நிலைமைக்கு வந்து போயிருப்பாங்க. ஆனால் அதை விட்டுட்டு ராசிக் சலாமை வந்து உள்ளே கொண்டு வந்தார். அந்த ஒரு ஓவர் தான் வந்து கேகேஆர் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த மாதிரி வந்து அந்த ஒரு ப்ரெஷர்னால பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவம் இல்லாததுனால அந்த படிடார் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணார். அதுக்கப்புறம் கேம் பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆர் பக்கம் வந்து போயிருச்சு. பவர் பிளே முடிஞ்ச பிறகுமே கூட கேகேஆர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்துருந்தாங்க. பத்து ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா நூறு ரன்களுக்கு மேலே வந்து அடிச்சிட்டாங்க. போகிற போக்க பார்த்தா நிச்சயமாக டூ ஹண்ட்ரட் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமை தான் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து உள்ளே பூந்தார். படிடாரை திட்டி நீ ஃபா நீ வந்து லாங்கில் போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி virat kohli உள்ளே வந்தார். virat kohli உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியாவை கரெக்டான சமயத்தில் வந்து virat kohli யூஸ் பண்ணார். குருணால் பாண்டியா வந்து அவருடைய அந்த ஒரு இன்டென்ட்டை காட்ட ஆரம்பித்தார். பதினோராவது ஓவரே வந்து குருணால் பாண்டியாட்ட கொடுத்தாங்க. திரும்ப பதிமூணாவது ஓவர் வந்து குருணால் பாண்டியாட்ட கொடுத்தாங்க. வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா குருணால் பாண்டியா அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து காலி பண்ண ஆரம்பித்தார். ஏன்னா மூணு விக்கெட் எடுத்திருப்பார் குருணால் குருணால் பாண்டியா, மூணுமே மெயின் விக்கெட்டு. ரஹானே அவுட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர் வந்து போல்டு, அதுக்கப்புறம் வந்து ரிங்கு சிங் வந்து போல்டு. இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து போல்டு ஆக்கின ஆக்குறது அப்படின்னு பார்க்குறப்ப வருண் சக்கரவர்த்தி தான் அப்படி பண்ணுவார். இப்போ குருணால் பாண்டியா புதிய ஃப்ரான்ச்சைஸான ஆர்சிபிக்குள்ளே வந்த பிறகு இந்த மாதிரி அடுத்தடுத்த விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பார். அப்போ வந்து பத்தாவது ஓவருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா virat kohli சார்ஜ் எடுத்திருப்பார். ஒரு ரெண்டு மூணு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா கேம் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கும். திரும்ப ஆர்சிபி பக்கம் கேம் வந்து திரும்பி இருக்கும். முதல் பத்து ஓவரில் நூறு ரன்களுக்கு மேலே அடித்த கேகேஆர் வந்து அடுத்த பத்து ஓவரில் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி நாலு ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருப்பாங்க. அப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து ஆர்சிபி ரன்னை கண்ட்ரோல் பண்ணதுக்கு virat kohli ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஸோ படிடார் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் கிரா virat kohli கேப்டனாக மாறி படிடாரே வந்து திட்டி நீ வந்து பின்னாடி போ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வந்திருந்தாலுமே கூட ஆர்சிபிக்கு ஃபேவராக தான் வந்து ரிசல்ட் வந்து வந்திருக்கு. நன்றி.